ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சித்த வேதம் சுவாமி சிவானந்த பரமஹம்ஸர் பத்தாம் அத்தியாயம். சிஷ்யன்: குருவே, மனம்தான் விஷ்ணு, சக்தி, ஜலம், சுக்லம் என்று கற்பித்தீர் அல்லவா? அப்படி இந்த ஒரே வஸ்துவைத்தானே இவ்விதமாக மாறி மாறி சொல்வதின் காரணம் என்ன? குரு: அது ஒரே வஸ்துதான், அதற்கு சந்தேகமில்லை. ஆனால் பல மாற்றங்களும் சம்பவிக்கின்றதால் பல பேர்களும் உண்டாகின்றன. அது எப்படி என்றால், அக்ஷரமாய் தானாயிருக்கின்ற வஸ்து ஆகாசமான வெளியாகிறது. அந்த வெளியான ஆகாசத்தை தான் சதாசிவம் என்று சொல்வது. அதுதான் தானாயிருக்கின்ற ஜோதிஸ். அந்த ஜோதிஷா இருக்கின்ற தனக்கு சலனம் உண்டான போது ஜீவன் ஆயிற்று. அந்த ஜீவன் தான் ஆத்மாவாய் சைத்தன்யமாய் இருக்கின்றது. அதுதான் தேகம். அந்த தேகத்திலிருந்து ஆவியாய் வியர்வையாய் அக்னி ஸ்வரூபமாய் சுக்லம் உத்பவிக்கின்றது. அந்த சுக்லம் தான் மனம். அது ஜலாம்சமாகும். அதுதான் விஷ்ணு. அதைத்தான் சக்தி என்று சொல்லுவது. அதை கொண்டுதான், அதாவது சக்தியால் தான் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் உண்டாகிறது என்றும் சொல்லப்படுகின்றது. சக்தி இல்லை என்றால் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இவை உண்டாகிறதல்ல. அந்த சக்தி தான் சுக்லம். சுக்லம் இல்லாதிருந்தால் யாதொரு சிருஷ்டியும் உண்டாகிறதில்லை. அந்த சுக்லமா இருக்கின்ற சுவேதஜமாகும் பிரம்மாண்டம். அது எவ்விதம் என்றால், சமுத்திரத்தில் ஜலம் இல்லை என்றால் சமுத்திரம் என்னும் பெயர் இல்லை. ஆனால் அது மிகவும் ஆழமான தரிசாய் இருக்கின்ற ஒரு ஸ்தலமாயிருக்கும். அதில் ஜலம் உண்டானதானால் சமுத்திரம் என்று பெயர் சொல்லப்பட்டு வருகிறது. அப்படியுள்ள சமுத்திரத்தில் சில நீர் குமிழிகள் உண்டாகின்றன. அவை உண்டாக காரணம் ஜலம் அசைந்து அலை அடிக்கிறதினால்தான். அந்த ஜலத்திற்கு சலனம் இல்லாதிருந்தால் மேற்சொன்ன நீர்க்குமிழிகள் உண்டாகிறதில்லை. அலை அடித்த போது உண்டானது நீர்க்குமிழி அல்ல, நுரையாகும். அந்த நுரை இல்லாவிடின் நீர்க்குமிழிகள் உண்டாகா. அதனால் ஜலத்திலிருந்து உண்டாவது நுரையும் அதிலிருந்து உத்பவித்தது நீர்க்குமிழியும் ஆகும். அந்த நீர்க்குமிழிகள் ஜலத்தின் மீது எழும்பி உருண்டு முட்டை வடிவில் பளிங்கு போல் இருக்கின்றது. அதாவது ஜலத்தின் மேல் நுரை நீர்க்குமிழிகளாய் இருக்கிறது. இப்பிரகாரம்தான் ஆகாசத்தை சமுத்திரத்தில் ஜலம் இல்லாத ஸ்திதி எவ்விதமோ அவ்விதம் கருத வேண்டும். ஜலம் உள்ள போது மாத்திரம் சமுத்திரம் என்று சொல்லுவது. அதே பிரகாரம் ஆகாசத்தில் வாயு உண்டான போது சமுத்திரம் என்றும் அந்த சமுத்திரம் மாயா சமுத்திரம் என்றும் கிரகிக்க வேண்டும்.
சமுத்திரத்திலிருந்து அலையடித்த போது நுரையுண்டானது என்று சொல்வதைப் போல் மாயா சமுத்திரத்தில் வாயுவாய் இருக்கின்ற ஜலத்தின் அலை அடிப்பதினால் மனமாகிய நுரை உண்டாகிறது. சமுத்திரத்தில் அலை அடிக்கிறதினால் உண்டாகிய நுரை நீர்க்குமிழிகளாய் உருண்டு முட்டை வடிவாய் பளிங்கு போல் ஜலத்தின் மீது கிடப்பதென்று சொல்லப்பட்டது. அதுபோல் மாயா சமுத்திரத்திலே சலனமாகிய வாயுவிலிருந்து நுரையாய் இருக்கின்ற மனம் குமிழியாய் உருண்டு முட்டை வடிவாய் பளிங்கு போல் மாயா சமுத்திரத்தின் மீது அகங்காரமாய் கிடக்கிறது என்று கருத வேண்டும். ஆனால் சமுத்திரத்தில் உண்டாயிருந்த ஜலமே அலைகளாயும் நுரைகளாயும் நீர்க்குமிழிகளாயும் அமைந்து ஜலத்தின் மீது இருக்கிறது. அவையெல்லாம் சமுத்திர ஜலமாகத்தானே இருந்தது. ஜலமில்லையேல் இவ்விதமான யாதொன்றும் உண்டாவதில்லை. அதுபோலவே ஆகாசத்திலும் வாயு உண்டானதனால் மாயா சமுத்திரம் என்றும், அந்த மாயா சமுத்திரத்தில் வாயுவின் அலையின் சலன நிமித்தம் நுரையாகிய மனமும் அகங்காரமாயிருக்கிற நீர் குமிழியும் உண்டாகிறது. எப்படி ஜலம் நுரையாயும் நீர்க்குமிழிகளாகவும் ஆயிற்றோ அதே பிரகாரம்தானே ஜீவ சக்தியாயிருக்கின்ற வாயும் மனசாயும் அகங்காரமாயும் உத்பவித்தது. நீர்க்குமிழிகளானது எவ்விதம் ஜலத்தின் மீது இருந்ததோ அதே பிரகாரம்தான் அகங்காரமாயிருக்கின்ற குமிழியும் ஜீவசக்தியாகிய வாயுவின் மீது முன் சொன்ன நீர்க்குமிழி போல் கிடக்கின்றது. அது பளிங்கு நிறமானதினால் அதில் பிரதிபிம்பித்து தான் யார் என்று அறியாமல் நான் எல்லாவற்றிலும் மேல், சர்வமும் என் கீழ் என்று அபிமானித்து கிடக்கிறது. ஆனால் முன் சொன்ன நீர்க்குமிழி ஒரு நிமிஷ நேரத்திற்குள் உடைந்து ஜலத்தில் தானே லயிக்கின்றது. இப்பிரகாரம்தான் அகங்காரமாயிருக்கின்ற குமிழிகள் தன்னைத்தான் அறியாமல் அபிமானித்து கொஞ்ச நேரத்திற்குள் உடைந்தது உத்பவித்த ஜீவசக்தியாகும் வாயுவில் தானே லயிக்கின்றது. அது ஒரே வஸ்துவாகும். அந்த வஸ்துவே அநேக விதமாக உண்டாகின்றது. பின்னர் அதற்கு பல மாற்றங்களும் சம்பவித்ததனால் அந்த மாறுதல்களுக்கு அனுசரித்து பல பெயர்களும் சொல்லுவதற்கு காரணமாயிற்று. பத்தாம் அத்தியாயம் முற்றிற்று. ஓம். தொடரும். ஓம்.